الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحج أشهر معلومات، فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج، وما تفعلوا من خير يعلمه الله، وتزودوا فإن خير الزاد التقوى، واتقون يا أولي الألباب. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا صلى الله عليه وسلم: الحجاج والعمار وفد الله، إن دعوه أجابهم وإن استغفروه غفر لهم، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் ஏக வல்லோனாகி அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, உலக மக்கள் எல்லாம் ஒரு புனித யாத்திரையை நோக்கி ஹஜ்ஜுக்காக வேண்டி ஆங்காங்கே இருந்து கூட்டம் கூட்டமாக ஒரு ஹஜ்ஜு பயணம் செய்யக்கூடிய ஒரு புனிதமிக்க ஒரு மாதம்தான் துல்காதாவினுடைய மாதமாக இருக்கிறது. எல்லா மக்களும் ஹஜ்ஜுக்காக வேண்டி கிளம்பி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே ஹஜ்ஜு செய்தவர்கள், ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்கள், ஹஜ்ஜுக்காக வேண்டி நியத்து வைத்திருப்பவர்கள் எல்லோருக்கும் ஒரு தோதுவான தலைப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த வகையிலே இந்த வாரம் ஹஜ்ஜினுடைய நோக்கம் என்ன, ஹஜ்ஜு கடமையாக்கப்பட்டதினுடைய தத்துவங்கள் என்ன என்பதை குறித்து சில விஷயங்களை நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, ஒவ்வொரு வணக்கத்திற்கும் ஒரு நோக்கம் என்பது இருக்கிறது. அல்லாஹ் எந்த வணக்கங்களையும் நோக்கங்கள் இல்லாமல் கடமையாக்கவில்லை. ஒவ்வொரு வணக்கத்திற்கும் ஒரு நோக்கம் என்பது இருக்கிறது. அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜி குறித்து சொல்லுகிற போது ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், பின்னால் ஒரு காலம் வரும், மக்கள் ஹஜ்ஜை சுற்றுலா பயணமாக ஆக்கி விடுவார்கள். மக்கள் ஹஜ்ஜை சுற்றுலா பயணமாக, பணக்காரர்கள் சுற்றுலா பயணமாக ஆக்கி விடுவார்கள், வியாபாரிகள் ஹஜ்ஜை வியாபாரம் செய்யக்கூடிய இடமாக ஆக்கி விடுவார்கள், யாசகர்கள் ஹஜ்ஜை யாசகம் கேட்கக்கூடிய இடமாக ஹஜ்ஜை ஆக்கி விடுவார்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டினார். இந்த ஹதீஸிலிருந்து விளங்க வருவது என்ன? ஆக ஹஜ் என்பது ஒரு நோக்கம் இருக்கிறது. ஹஜ்ஜு கடமையாக்கப்பட்டதற்கு பிறகு ஒரு நோக்கம் இருக்கிறது. அந்த இபாதத்து ஒரு நோக்கம் அடிப்படையிலே அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். ஆக வெறும் சுற்றுலா தலமாக ஹஜ்ஜை ஆக்கிவிடக்கூடாது, யாசகம் கேட்கக்கூடிய இடமாக யாசகர்கள் ஆக்கிவிடக்கூடாது. அதே போல பணக்காரர்கள் ஹஜ்ஜை சுற்றுலா தலமாக வியாபாரத்திற்குரிய இடமாக ஹஜ்ஜை ஆக்கிவிடக்கூடாது. ஆக ஹஜ் என்பது ஒரு நோக்கத்திற்கு பெயரில் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ஹஜ்ஜுக்கு பின்னணியில் ஒரு தத்துவம் இருக்கிறது என்பதாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொல்ல வருகிறார்கள். அருமையானவர்களே, ஆக ஒவ்வொரு வணக்கம் கடமையாக்கப்பட்டதற்கு பிறகு ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. தொழுகை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே என்ன மாற்றத்தை கொண்டு வர வேண்டும்? மனிதனுடைய வாழ்க்கையிலே பணிவு என்கிற மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். ஒவ்வொரு இபாதத்தும் மனிதனுடைய வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அந்த வகையிலே தொழுகை இருக்கிறதே மனிதனுடைய வாழ்க்கையிலே பணிவு கொண்டு வர வேண்டும். நோன்பு இருக்கிறது மனிதனுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் எதை ஹராமாக்கி இருக்கிறான், அல்லாஹ் எதை ஹலாலாக்கி இருக்கிறான் என்று தெரிந்து மனிதன் வாழ்க்கையில் ஹராம் ஹலாலை பிரித்து அவனுடைய வாழ்க்கையிலே செயல்படக்கூடிய அந்த தன்மை நோன்பு கொண்டு வர வேண்டும் என்பதாக சொன்னான். ஜக்காத் இருக்கிறதே மனிதனுடைய வாழ்க்கையிலே இரக்கத்தை கொண்டு வர வேண்டும் என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினான். சரி, ஹஜ்ஜினுடைய நோக்கத்தை சொல்லுகிற போது உலமாக்கள் சொன்னார்கள், ஹஜ்ஜு எல்லா அமலுக்கான ஒரு மூளையாக இருக்கிறது, ஒரு மூலமாக இருக்கிறது. ஹஜ் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அப்படியே தலைகீழாக மாறிவிட வேண்டும். ஒரு ஹாஜி ஹஜ்ஜுக்கு செல்வதற்கு முன்பாக அவர் பலவிதமான பாவங்கள் செய்து கொண்டிருந்தார். ஆனால் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துவிட்டு அவருடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் இருக்கிறது, அவருடைய வாழ்க்கையை மாறி போய்விட்டார். தாடி இல்லாமல் இருந்தார், ஹஜ்ஜுக்கு சென்று விட்டு வந்து தாடி விட்டு விட்டார். ஹஜ்ஜுக்கு செல்வதற்கு முன்பாக பொய் சொல்லிக் கொண்டிருந்தார், ஹஜ்ஜுக்கு செல்வதற்கு முன்பாக பெரும் பெரும் பாவங்கள் செய்து கொண்டிருந்தார். ஆனால் ஹஜ்ஜுக்கு போய்விட்ட பிறகு அவருடைய வாழ்க்கை அப்படியே மாறிவிட்டது. அதனால் தான் உலமாக்கள் சொன்னார்கள், ஹஜ்ஜு ஒரு மனிதனுடைய அளவுகோலாக இருக்கிறது. ஒரு மனிதனுடைய அளவுகோல். மனிதன் ஹஜ்ஜுக்கு செல்வதற்கு முன்பாக பல பாவங்கள் இருந்தது, ஆனால் ஹஜ்ஜுக்கு போய்விட்டு போய்விட்டு வந்த பிறகு அவனுடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறிவிட்டது. அல்லாஹ்விற்கு பிடித்தமான முறையிலே அல்லாஹுவை பொருந்தி கொள்ளுகிற ஒரு வாழ்க்கையாக மாறிவிட்டது. அதனால் தான் உலமாக்கள் சொல்வார்கள், யார் ஹஜ்ஜு முடித்த பிறகும் அவனுடைய வாழ்க்கையிலே பாவம் இருக்கிறதோ அல்லாஹ் தௌபாவினுடைய வாசலை அடைத்து விடுகிறான் என்பதாக சொன்னான்.
ஏன்? அங்க தௌபாவினுடைய வாசல் திறக்கப்படுகிறது. அங்கே சென்று விட்டு வந்த பிறகும், அல்லாஹினுடைய புனித ஆலயமான காபத்துல்லாவை பார்த்து விட்டு வந்த பிறகும் ஒரு மனிதன் திருந்தவில்லை என்று சொன்னால் அவன் வாழ்க்கை முழுக்க திருந்த முடியாது என்பதாக உலமாக்கள் கிதாபுகள்ல எழுதுறான். ஆக அருமையானவர்களே, ஹஜ்ஜினுடைய பிரதான நோக்கம் தான் என்ன? ஹஜ்ஜினுடைய நோக்கங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஏன் ஹஜ்ஜை கடமையாக்கி இருக்கிறான்? உலமாக்கள் சொன்னார்கள், அல்லாஹ் எந்த இபாதத்தை கடமையாக்கி இருக்கிறானோ அதை அப்படியே செய்வதுதான், அப்படியே ஏற்றுக்கொள்வதுதான். எந்த விதமான தர்க்கமும் செய்யாமல், அறிவு ரீதியாக யோசிக்காமல் அப்படியே கட்டளை கட்டளையிட்டபடி உடனே கட்டுப்படுவது இருக்கிறதே, இதுதான் ஹஜ்ஜினுடைய பிரதான நோக்கமாக இருக்கிறது என்பதாக சொல்லி காட்டினான். ஹஜ்ஜினுடைய அமல்கள்லாம் பாருங்க, அறிவு ரீதியாக யோசிக்க கூடாது. அல்லாஹ் கடமையாக்கிய கட்டளைகள் இருக்கிறதே, அல்லாஹ் கடமையாக்கிய கடமைகள் இருக்கிறதே, அது அறிவு ரீதியாக யோசிக்க முடியாது. ஏன் சரி செய்கிறோம், ஓடுகிறோம், தொங்கோட்டம் ஓடுகிறோம், அறிவு ரீதியாக யோசிக்க கூடாது. அங்கே நடந்து செல்லலாமே, தொங்கோட்டம் ஓடுவதற்கு பதிலாக நடந்து செல்லலாமே. ஏன் ஏழு முறை தவாப் செய்கிறோம், ஏழு முறை தவாப் செய்வதற்கு பதிலாக நான்கு முறை செய்யலாமே அல்லது ஐந்து முறை செய்யலாமே என்று அறிவு ரீதியாக நாம் யோசித்து விடக்கூடாது. அருமையானவர்களே, மார்க்கத்தை அல்லாஹ் கடமையாக்கின் என்று சொன்னால் அந்த கடமையை அப்படியே நிறைவேற்றுவதுதான் ஹஜ்ஜு கற்றுத் தருகிற பாடமாக இருக்கிறது. எஹ்ராமிலே ஏங்க அத்தர் போடக்கூடாது, எஹ்ராமிலே ஏங்க தலை சீவக்கூடாது என்று பல்வேறு வகையிலே இன்றைக்கு மக்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் இதுவாகத்தான் இருக்கிறது. ஏன் அத்தர் போடக்கூடாது, ஏன் சோப்பை பயன்படுத்தக்கூடாது, ஏன் எஹ்ராமிலே வாசனை திரவத்தை பயன்படுத்தக்கூடாது? அல்லாஹ்வுடைய தூதர் எஹ்ராமை குறித்து சொன்னார்கள். எஹ்ராம் என்று சொன்னாலே பரட்டை தலையோடு இருப்பதுதான் எஹ்ராம் என்பதாக சொன்னாங்க. புழுதி படிந்த உடலோடு பரட்டை தலையோடு இருப்பதுதான் எஹ்ராம் என்பதாக சொன்னாங்க. அப்ப அல்லாஹ் எஹ்ராமை கடமையாக்கி இருக்கிறான். அந்த கடமை எந்த விதமான அறிவு ரீதியாக யோசிக்காமல் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு அமல் செய்வதுதான் ஹஜ்ஜினுடைய நோக்கமாக இருக்கிறது. அருமையானவர்களே, அல்லாஹ் எப்படி வேண்டுமானாலும் கட்டளைகளை இடலாம், அல்லாஹ் எப்படி வேண்டுமானாலும் கடமைகள் இருக்கலாம், அவனுடைய கடமைகளில் அவனுடைய சோதனைகள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அடியார்களுடைய கடமை என்ன? ரப்புல் ஆலமீன் சொன்னதை அப்படியே ஏற்றுக்கொள்வது, அல்லாஹ் சொன்னதை அப்படியே ஏற்றுக்கொள்வது. திருக்குரானிலே சூரத்துல் பக்ராவிலே அல்லாஹ் சொல்லி காட்டுவான், பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் தாலூத் என்கிற மனிதரை அனுப்பினான். தாலூத் மனிதராக ஆக்க மனிதராக அனுப்பியது மட்டுமல்லாமல் அவரை அரசராகவும் ஆக்கி அல்லாஹ் அந்த மக்களை கட்டுப்படும்படியும் சொன்னான். அல்லாஹ் கட்டுப்படும்படியும் சொன்னான். அதற்கு பிறகு என்ன ஆனது? அந்த மக்கள் அந்த அரசரை பின்பற்றி ஜிஹாதும் செய்ய சொன்னான். தாலூத்தை பின்பற்றி மக்கள் ஜிஹாது செய்கிற போது ஒரு நதி ஒன்று வருகிறது. அந்த நதியை குறித்து அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபமன் ஷரிப மின்ஹு ஃபலைஸ மின்னி, யார் இந்த நதியிலே தண்ணீர் குடிப்பார்களோ. பொதுவாக மக்கள் அந்த ஜிஹாதுக்கு செல்லுகிற போது பனு இஸ்ரவேலர் மக்களுக்கு ரொம்ப தாகம் எடுக்குது, ரொம்ப கடுமையான தாகம், வெயில் காலமாக இருக்கிறது, மக்கள் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்ற ஆசை. தண்ணீருடைய தன்மை என்னங்க? தாகத்தை தீர்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அல்லாஹினுடைய கட்டளை அந்த தண்ணீரை குடிக்க வேண்டாம் என்பது அல்லாஹினுடைய கட்டளை. அல்லாஹினுடைய கட்டளை குடிக்க வேண்டாம். என்ன ஆனது தெரியுமா? அந்த மக்கள் அந்த நதியை கடந்து சென்றார்கள். கடந்து சென்ற பிறகு யாரெல்லாம் அந்த தண்ணி அந்த நதியிலே தண்ணீர் குடித்தார்களோ அவர்களுடைய தாகம் அடங்கவில்லைன்னு சொன்னான். அவருடைய தாகம் அடங்கவில்லை.
எந்த மனிதர்கள் அல்லாஹினுடைய கட்டளையை அப்படியே ஏற்று தண்ணீர் குடிக்கவில்லையோ அவர்களுடைய தாகத்தை ரப்புல் ஆலமீன் தீர்த்தான் என்பதாக திருக்குர்ஆனிலே பார்க்கிறோம். அருமையானவர்களே, இப்படிதான் அல்லாஹினுடைய சோதனை எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், அல்லாஹினுடைய கட்டளை எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் அடியார்களுடைய தன்மை என்ன? அந்த கட்டளையை அப்படியே பின்பற்றுவது, அப்படியே கட்டு தரு கட்டுப்படுவது இருக்கிறதே, இதுதான் ஹஜ்ஜு கற்றுத்தருகிற பாடமாக இருக்கிறது. ஹஜ்ஜு கற்றுத்தருகிற பிரதான நோக்கமாக இருக்கிறது. அருமையானவர்களே, ஹிஜாபினுடைய சட்டத்தை எடுத்துக்கொள்வோம். சஹாபாக்களுடைய நிலை என்ன? ஹிஜாபினுடைய சட்டம் வருகிற போது ஆடை இல்லாமல் இருந்தார்கள். ஒரே ஒரு ஆடை பயன்படுத்துவதற்கு நிறைய சஹாபாக்களுக்கு இரண்டாவது ஒரு ஆடையை வைத்துக் கொண்டார்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய விஷயம். ஒரே ஒரு ஆடை இருக்கிறது சஹாபி பெண்மணிகளும் சஹாபாக்களும் அணிவதற்கு. அந்த நேரத்திலே அல்லாஹினுடைய கட்டளை வருகிறது, பெண்கள் நீங்கள் ஹிஜாபை அணிந்து கொள்ளுங்கள் என்று, முழுமையாக உங்களுடைய உடலை மறைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு ஹிஜாபில் எவ்வளவு பெரிய துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய பெண்கள். முகத்தை காட்டிக்கொண்டும் தன்னுடைய உடலை காட்டிக்கொண்டும் ஹிஜாப் அணிந்தும் அணியாததை போல அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஹிஜாபை முழுக்க உங்களுடைய உடலை மறைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக. சஹாபி பெண்மணிகள் எப்படி கட்டுப்பட்டார்கள் தெரியுமா? ஆடை இல்லை என்றாலும் அவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய திரையை கிழித்துக் கொண்டு அந்த உடலை சுற்றி கொண்டு வந்தார்கள் என்பதாக ஹதீஸ்கள்ல வருகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்வார்கள், ரஹிமல்லாஹு தில்கன் நிசா, அல்லாஹ் அந்த பெண்மணிகளுக்கு பரக்கத்து செய்யட்டும், ரஹ்மத்து செய்யட்டும், அந்த பெண்மணிகள் வந்ததை நான் பார்த்தேன், முழு உடலையும் சுற்றி கொண்டு வந்தார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, ஹிஜாப் இறங்கிய அந்த நிலை, அந்த நிலையிலும் சஹாபி பெண்மணிகள் அல்லாஹ்விடத்திலே எந்த விதமான கேள்வியும் கேட்கவில்லை, அல்லாஹ்விடத்திலே தர்க்கம் செய்யவில்லை, பெருமானாரிடத்திலே போய் சண்டை போடவில்லை. யார சொல்ல அணிவதற்கு ஒரே ஒரு ஆடை தான் இருக்கிறது, இந்த நேரத்தில் ஹிஜாபினுடைய சட்டம் வந்திருக்குன்னு சொல்லி ஒரே ஒரு ஆடை தான் இருக்கிறது, இந்த நேரத்தில் நாங்கள் எப்படி ஹிஜாபினுடைய சட்டத்தை கட்டுப்படுவது, நாங்கள் எப்படி பர்தா அணிவது என்று போய் பெண்கள் அல்லாஹுடைய தூதருக்கு முன்பாக நிற்கவில்லை. சட்டம் இறங்கிய உடனே அடுத்த நாள் தஹஜத்தில் உடனே அந்த அமலை செய்தார்கள் என்பதாக பார்க்கிறோம். இதுதான் ஹஜ் கற்றுத்தருகிற பாடம் என்பது. இதுதான் அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்று சொன்னால் அந்த கட்டளையை உடனே கட்டுப்படுவதற்கிறது. இதுதான் ஹஜ் கற்றுத்தருகிற பிரதான பாடமாக இருக்கிறது. அருமையானவர்களே, அதே போலதான் நிறைய விஷயங்கள் சொல்ல சொல்ல முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே கிப்லத்துல் மஸ் மதீனாவுக்கு சென்றவர்களுக்கு தெரியும், அங்கே ஒரு பள்ளி இருக்கிறது, மஸ்ஜிது கிப்லத்தைன் என்கிற ஒரு பள்ளி, மஸ்ஜிது கிப்லத்தைன் என்கிற பள்ளி. இந்த பள்ளி சார்ந்த ஒரு சிறப்பிற்குரிய ஒரு வரலாறு இருக்கிறது. பெருமானார் அவர்கள் மதீனாவில் இருந்த பதினாறு காலம் எதை நோக்கி தொழுதார்கள்? இடம் தெற்கு புறம் இருக்கக்கூடிய வடக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய பைத்துல் முக்தஸை நோக்கி தொழுதார்கள். மதீனாவில் இருந்தபோது அல்லாஹ் நினைச்சிருந்தான் சொன்னா வேறு ஏதாவது ஒரு வக்தில கிப்லாவை மாத்தி தொழுங்க என்று அல்லாஹ் வசனத்தை இறக்கி இருக்க முடியும், வேறு ஏதாவது ஒரு வக்தில. ஆனால் அல்லாஹினுடைய நியதி என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை மதீனாவில் உள்ள பனு சலமா என்கிற ஒரு பள்ளிக்கு போறான். ஒரு சஹாபியினுடைய ஜனாசா தொழுகை தொழ வைப்பதற்காக வேண்டி ஜனாசாவை தொழுகை தொழ வைத்து விட்டு பெருமானார் அவர்கள் பார்க்கிறார்கள், லொஹருடைய வக்து வந்து விடுகிறது.
லொஹர் தொழுவதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர் தயாராயிட்டான். எல்லா சஹாபாக்களும் பின்னால் நின்று தொழுகிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லொஹர் தொழ வைக்கிறார்கள். எதை நோக்கி? பைத்துல் மக்தஸை நோக்கி. பைத்துல் முக்தஸை நோக்கி. முதலாவது இரண்டு ரக்காத் முடிந்து விட்டது. இரண்டாவது இரண்டு ரக்காத் தொழ வைப்பதற்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். இப்போது நீங்கள் உங்களுடைய முதுகை திருப்பிக் கொள்ளுங்கள், நீங்கள் காபத்துல்லாவை கிபிலாவாக ஆக்கிக் கொள்ளுங்கள். ரெண்டும் எதிர் எதிர் புறம் இருக்கிறது. இது தெற்கு புறம், அது வடக்கு புறம் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே கட்டுப்பட்டார்கள். ஃபவல்லி வஜஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம் என்கிற ஆயத்திற்கு கட்டுப்பட்டு உடனே தன்னுடைய முதுகை திருப்பிக் கொண்டார்கள். அருமையானவர்களே, உலமாக்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ் நினைத்திருந்தால் வேறு ஏதாவது ஒரு வக்திலே அல்லாஹ் நீங்கள் உங்களுடைய கிபிலாவை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் சஹாபாக்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் இறங்கிய அந்த வசனத்திற்கேற்ப அதே வக்திலே உடனே கட்டுப்பட்டு தங்களுடைய கிபிலாவை மாற்றிக்கொண்டார்கள் என்பதாக சொன்னாங்க. ஆக மார்க்கம் என்று வந்துவிட்டால் அறிவு ரீதியாக யோசிக்க கூடாது. மார்க்கம் என்று வந்துவிட்டால் தர்க்கம் ரீதியாக யோசிக்க கூடாது. இன்றைக்குள்ள வாலிபர்கள் நிறைய தவறு செய்கிறார்கள். தர்க்க ரீதியாக ஹசரத் அவர்களை இது எப்படி செய்ய முடியும், ஹசரத் அவர்களை இது எப்படி பண்ண முடியும் என்று தர்க்க ரீதியாக கேள்வி கேட்கிறார்கள். மார்க்கம் என்று வந்துவிட்டால் தர்க்கம் ரீதியாக யோசிக்க கூடாது. அல்லாஹினுடைய கட்டளை அதை அப்படியே செய்தாக வேண்டும். அருமையானவர்களே, இதுதான் மஸ்ஜிதுல் கிப்லத்தைன் சொல்லித் தருகிற ஒரு பாடமாக இருக்கிறது. உஹது மலை குறித்து ஒரு பாடம் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழரோடு உஹதுடைய மலைக்கு செல்லுகிறார்கள். உஹது மலைக்கு மூன்று தோழர்கள், உமர் அவர்கள், ஹஜ்ரத் அபூபக்கர் அவர்கள், ஹஜ்ரத் உஸ்மான் அவர்கள், மூன்று பேரை அழைத்து கொண்டு உஹதுடைய மலைக்கு செல்லுகிறார்கள். பூமி உஹது மலை இருக்கிறதே ஆனந்தத்தால் ஆட ஆரம்பித்து விட்டது. யார் கால் வைத்திருக்கிறது? அல்லாஹ்வுடைய தூதர் உஹது மலையின் மீது கால் வைத்திருக்கிறார்கள். அந்த உஹது மலைக்கு ஒரு ஆனந்தம், பெருமானாருடைய பாதம் என் மீது பட்டிருக்கிறது என்கிற ஆனந்தத்தால் உஹது மலை ஆட ஆரம்பித்து விட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உஹதே உஸ்புத் என்பதாக சொன்னார். உஹது அமைதியாக இருந்து விடு. அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு உடனே அப்படியே அமைதியானது என்பதாக வரலாற்றுகளிலே பார்க்கிறோம். ஆக உஹது மலை குறித்த பாடம், பெருமானாருடைய வார்த்தையை அப்படியே கட்டுப்பட்டது. ஏன் என்பதாக கேள்விகள் கேட்கவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் உஸ்பூத் என்பதாக சொன்னார்கள். உடனே உஹது மலை கட்டப்பட்டது என்பதாக பார்க்கிறோம். ஒரு சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபைக்கு வந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இது போல உரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் அந்த சஹாபியை பார்த்தாங்க. பொதுவாக அல்லாஹ்வுடைய தூதனுடைய வழக்கம் இதுதான், எல்லா சஹாபாக்களையும் கவனிப்பார்கள். எந்த சஹாபாக்கள் வரவில்லை, எந்த சஹாபாக்கள் சீக்கிரமாக வந்திருக்கிறார்கள், எந்த சஹாபி என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், ஜும்மாவுடைய நேரத்திலே என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்துவிட்டு அவரிடத்திலே தனியான முறையிலே கேட்கக்கூடிய ஒரு வழக்கம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு இருந்தது. பெருமானார் பார்த்தாங்க, அந்த சஹாபி தங்க மோதிரம் அணிந்திருக்கிறார். அந்த சஹாபி தங்க மோதிரம் அணிந்திருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் கடுமையான கோபம். அந்த சஹாபிக்கு சட்டங்கள் தெரியாமல் இருந்திருக்கலாம், அவர் அணிந்து விட்டு வந்து விட்டார். பெருமானார் அவர் கையை பார்த்தவுடன் அதே குத்பாவிலே கேட்டார், அயஅமது அஹதுக்கும் ஜம்ரத்தம் மினன்னார், உங்கள ஒருவர் நரகத்தின் நெருப்பினுடைய துண்டை தன்னுடைய கையில் அணிந்திருக்கிறான்னு சொன்னார். ஃபயஜஅலுஹா ஃபீ யதிஹி, அவர் தன்னுடைய நரகத்தில் தன்னுடைய கையை நரகத்தில் இடுப்ப இருப்பதற்கு அவர் விரும்புவாரான்னு கேட்டான். தன்னுடைய கை நரகத்தில் இருப்பதற்கு அவர் விரும்புவாரா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட உடனே அந்த சஹாபி விளங்கிக் கொண்டார், அல்லாஹ்வுடைய தூதர் என்னை குறித்து தான் சொல்கிறார்கள் என்று, என்னை குறித்து தான் சொல்கிறார்கள் என்று. ஜும்மா முடிய கூட இல்லை, உடனே மோதிரத்தை கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டார். உடனே தூக்கி எறிஞ்சிட்டார். அருகில் இருந்த சஹாபாக்கள்லாம் கேட்டான், எப்பா ஏன் இப்படி செஞ்ச? ஒரு தங்க மோதிரம் நினைத்திருந்தால் உன்னுடைய மனைவிக்கு கொடுத்திருக்கலாம், அல்லது விற்று ஏதாவது சதக்கா செய்திருக்கலாம், அல்லது விற்று ஏதாவது தேவைக்கு பயன்படுத்தி இருக்கலாம், ஏன் இப்படி செய்தாய் என்பதாக அந்த சஹாபி சொன்ன வார்த்தை இதுதான். அல்லாஹுடைய தூதர் எந்த பொருளை நரக நெருப்பினுடைய துண்டு என்று சொல்லிவிட்டார்களோ அதற்கு பிறகு அந்த பொருளை எடுத்து பயன்படுத்துவது எனக்கு உகந்தமான விஷயம் அல்ல, எனவே நான் தூக்கி எறிந்து விட்டேன் என்பதாக சொன்னான். அருமையானவர்களே, இதுதான் சஹாபாக்களுடைய நிலை. அல்லாஹுடைய தூதரும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களும் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டால் உடனே கட்டுப்படக்கூடிய தன்மையாக இருந்தது. இதுதான் ஹஜ் கற்றுத்தருகிற பிரதான பாடமாக இருக்கிறது. ஏன் என்று, ஏன் எதற்கு என்று அறிவு ரீதியாக யோசிப்பது கூடாது. ஏன் அல்லாஹ் இப்படி கடமையாக்கி இருக்கிறான், ஏன் அல்லாஹ் தவாஃபை வைத்திருக்கிறான், ஏன் ஜம்ரத்துல் ஷைத்தானுக்கு கல் எறியக்கூடிய அந்த விஷயத்தை வைத்திருக்கிறான், ஏன் தொங்கோட்டம் ஓடுகிறோம், இப்படி ஏன் எதற்கு என்று கேள்விகள் கேட்காமல் அப்படியே அல்லாஹினுடைய கடமை என்று நிறைவேற்றுவதுதான் ஹஜ்ஜினுடைய பிரதான நோக்கமாக இருக்கிறது என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினான். அருமையான அருமையானவர்களே, அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய காலங்களில் மஸ்ஜித் நபவியில நிறைய வாசல்கள் கிடையாது. அன்றைய காலங்களில் இரண்டு வாசல்கள் இருந்தது. இரண்டு வாசல்கள் வழியாகவும் ஆண்களும் பெண்களும் மாறி மாறி கலந்து வந்து கொண்டிருந்தாங்க. அல்லாஹுடைய தூதர் பார்த்தாங்க, இப்படி வாசல் வழியாக பெண்களும் ஆண்களும் கலந்து வருகிறார்களே சொல்லி. இன்றைக்கு ஒரு பள்ளிக்கு வரக்கூடிய விஷயத்திலும் அல்லாஹுடைய தூதர் இப்படி யோசிச்சாங்கன்னு சொன்னா நிக்காவினுடைய விஷயத்துல நாம யோசிக்கணும். ஒரு பள்ளிக்கு வரக்கூடிய விஷயங்கள் ஒரே வாசல்கள் வழியாக ஆண்களும் பெண்களும் கலந்து வருகிறார்கள் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் யோசிக்கிறாங்க. சரி, ஒரு வாசல் வழியாக பெண்கள் வரட்டுமே, ஒரு வாசல் வழியாக ஆண்கள் வரட்டுமே என்று அல்லாஹுடைய தூதர் முடிவு செய்யல. சொன்னார்கள், இந்த வாசல் வழியாக பெண்கள் வந்தா நல்லா இருக்குமேன்னு சொன்னாங்க. முடிவு செய்து சொல்லல, இந்த வாசல் வழியா பெண்கள் வந்தா நல்லா இருக்குமே என்பதாகத்தான் சொன்னார்கள். அப்துல்லாஹி இப்னு உமர் அவர்கள் மூத்து வரைக்கும் அந்த வாசல் வழியே வரல, மூத்து வரைக்கும் அந்த வாசல் வழியே வரல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சஹாபாக்கள் பலமுறை அப்துல்லாஹி இப்னு உமர்ட்ட கேட்டாங்க, அப்துல்லாஹி இப்னு உமர் அவர்களே ஏன் அந்த வாசல் வழியா வரமாட்டேங்கிறேன்னு சொல்லி. அப்துல்லாஹி இப்னு உமர் அவங்க சொன்னாங்க, எந்த வாசல அல்லாஹ்வுடைய தூதர் கை நீட்டி இது பெண்களுக்காக இருந்தால் நன்றாக இருந்திருக்குமே என்று சொல்லிவிட்டால் அது அல்லாஹ்வுடைய தூதர் நியமிப்பதை போல, அதனால் நான் அந்த வாசல் வழியா வரலன்னு சொல்லி காட்டினான். ஒரு நிக்காஹ், ஒரு நிக்காஹினுடைய மஜ்லிஸில, ஒரு நிக்காஹுல எப்படி ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டு இருக்கக்கூடிய விஷயத்தை இன்றைக்கு நம்முடைய உள்ளம் எப்படி ஏற்கிறது என்பது தெரியவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு பள்ளிக்கு வருகிற விஷயத்திலே பெண்கள் இந்த வழியா வரட்டும், ஆண்கள் இந்த வழியா வரட்டும் என்று சொல்லி பெண்களையும் ஆண்களையும் பிரித்து வைத்தார்கள். அவர்களுக்கு பேணுதலை கொடுத்து கற்றுத்தந்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். அருமையானவர்களே, சஹாபாக்கள் உடனே கட்டுப்பட்டாங்க. அப்துல்லாஹி இப்னு உமர் அவர்கள் மௌத்து வரைக்கும் அந்த வாசல் வழியாக வரவில்லை என்பதாக பார்க்கிறோம். ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு தபூக்குடி யுத்தம் நடக்கிறது. தபூக்குடி யுத்தம் இஸ்லாமிய வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய யுத்தமாக இருக்கிறது.
ஏறத்தாழ தொள்ளாயிரம் மைல் தூரம் சஹாபாக்கள் பயணம் செய்கிறார்கள். கடுமையான ஒரு சூழல், பழங்கள் எல்லாம் பழுத்து குலுங்கக்கூடிய ஒரு சீசனுடைய நேரம், வியாபாரத்தினுடைய ஒரு சீசனுடைய நேரம். அல்லாஹ்வுடைய தூதர் போருக்காக வேண்டி சொல்லிவிட்டார்கள். எல்லா சஹாபாக்களும் கிளம்பி வந்துட்டான். தொள்ளாயிரம் கிலோமீட்டர், ஒரு மாதம் தூரம், ஒரு மாதம் காலம் அந்த போர் நடக்கிறது. தபூக்குடைய யுத்தத்திற்கு சஹாபாக்கள் எல்லாம் செல்லுகிறார்கள். அந்த நேரத்தில் ஒரு மூன்று சஹாபாக்களால வர முடியாம போச்சு. முனாஃபிக்கள் எல்லாம் அல்ல, ரொம்ப நல்ல சஹாபாக்கள், அல்லாஹுடைய வார்த்தைக்கு பெருமானாருடைய பேச்சுக்கு அப்படியே கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய சஹாபாக்கள். ஏதோ ஒரு காரணம் அவர்களால் வர முடியாமல் போய்விட்டது. அல்லாஹுடைய தூதர் ஊருக்கு வந்தாங்க. அல்லாஹ் கட்டளை இருக்கிறான், அந்த மூன்று சஹாபாக்கள்கிட்ட நீங்கள் பேசக்கூடாது, அவர்களுடைய மனைவிமார்கள் பேசக்கூடாது, அவர்களுடைய சொந்த பந்தங்கள் பேசக்கூடாது, அவர்களுடைய நண்பர்கள் பேசக்கூடாது. அல்லாஹுடைய தூதர் சொல்லிட்டாங்க. உடனே சஹாபாக்கள் கட்டுப்பட்டாங்க. மனைவி கேட்கல, ஏனுடைய கணவர்கிட்ட நான் பேசக்கூடாது என்று. நண்பர்கள் கேட்கவில்லை, ஏனுடைய நண்பர்கிட்ட நான் பேசக்கூடாது என்று. சொந்த பந்தங்கள் கேட்கவில்லை, ஏன் நாங்கள் பேசக்கூடாது என்று. உடனே அல்லாஹினுடைய கட்டளைக்கு அப்படியே கட்டுப்பட்டார்கள். எதுவரை? அல்லாஹினுடைய மறு உத்தரவு வர வரைக்கும் அந்த சஹாபிடத்தில் நீங்கள் பேசலாம் என்று அல்லாஹினுடைய உத்தரவு வரும் வரைக்கும் அந்த சஹாபாக்கள் கட்டுப்பட்டார்கள் என்பதாக பார்க்கிறோம். அருமையானவர்களே, இதுதான் ஹஜ்ஜு கற்றுத்தருகிற பாடம். ஹஜ்ஜிலே அந்த அமல்களை நாம் யோசிக்க கூடாது. ஏன் இப்படி அமல் இருக்கிறது, ஏன் இதை செய்ய வேண்டும், ஏன் இங்கே தங்க வேண்டும், ஏன் இந்த இடத்திலே துவா செய்ய வேண்டும், ஏன் இப்படி தவாஃப் செய்ய வேண்டும், ஏன் ஹஜருல் அஸ்வத் கல்லுக்கு முத்தமிட வேண்டும் என்று மார்க்கம் தர்க்கம் ரீதியாக அறிவு ரீதியாக நாம் யோசிக்க முடியாது. அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான், அதை அப்படியே கட்டுப்பட்டு நடப்பதுதான் ஹஜ்ஜு கற்றுத் தருகிற பிரதான பாடமாக இருக்கிறது என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, பெருமானாருடைய காலத்தில் மஅகிப் இப்னு யசார் என்கிற ஒரு சஹாபி ஒரு சஹாபி என்ன செய்கிறார்? மஅகிப் இப்னு யசார் அவர்கள் தன்னுடைய சகோதரியை ஒரு ஒருத்தருக்கு திருமணம் முடிச்சு கொடுக்கிறார். சகோதரியை திருமணம் முடிச்சு கொடுத்துட்டார். கொஞ்ச காலத்துல ஏதோ ஒரு காரணத்தினாலே ரெண்டு பேரும் பிரிஞ்சிடறாங்க. மஅகிப் இப்னு யசார் அவர் அந்த பெண்ணை தலாக் சொல்லி விடுகிறார். தலாக் சொல்லிடுறாங்க. அதற்கு பிறகு கொஞ்ச காலத்திற்கு பிறகு அந்த இரண்டு பேருக்கும் ஆசை வருகிறது, மீண்டும் நாம் நிக்கா செய்து திரும்ப வாழலாமே என்கிற ஆசை. நிக்கா செய்து திரும்ப வாழலாமே. அந்த பெண்ணும் ஆசைப்படுகிறாள். மஅகிப் இப்னு யசார் யாருக்கு திருமணம் முடிச்சு கொடுத்தார்களோ அந்த சஹாபியும் ஆசைப்படுறார். போய் கேட்டார் மஅகிப் இப்னு யசார்கிட்ட, நான் தெரியாம தலாக் சொல்லிட்டேன், எனக்கு மீண்டும் திருமணம் முடிச்சு கொடுங்க, நான் உங்களுடைய சகோதரியோடு வாழ்ந்து கொள்கிறேன் என்பதால். யோசித்து பாருங்கள், மஅகிப் இப்னு யசாருக்கு எவ்வளவு கோபம் வரும், எவ்வளவு கோபம் இருக்கும். ஒரு மனிதனுடைய மனோரீதியாக யோசித்து பாருங்கள். சகோதரியை திருமணம் முடித்து கொடுத்த பிறகு, தலாக் சொன்ன பிறகு, கொஞ்ச காலத்திற்கு பிறகு மீண்டும் வந்து கேட்கிறார், எனக்கு நிக்கா முடிச்சு கொடுங்கன்னு சொல்லி. அல்லாஹ்வுடைய ஆயத்து இறங்குகிறது, உங்களுடைய பெண்கள் அவர் தலாக் சொன்ன கணவரை மீண்டும் திருமணம் முடிக்க ஆசைப்பட்டால் தடுப்பதற்கு உங்களுக்கு எந்த விதமான தகுதியும் இல்லைன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய ஆயத்து இறங்குகிறது. உடனே மஅகிப் இப்னு யசார் அந்த சஹாபியை தேடி போனாங்க, கையை பிடிச்சாங்க. அக்ரிமுக்க, உன்னை நான் கண்ணியப்படுத்துகிறேன்னு சொன்னான். உஸவ்விஜுக உஹ்தி, என்னுடைய சகோதரியை உனக்கு திருமணம் முடிச்சு கொடுக்கிறேன் என்பதாக உடனே சொன்னார். மனோரீதியாக மனோ இச்சைக்கு கட்டுப்படவில்லை, அல்லாஹினுடைய ஆயத்து இறங்கி விட்டது. உடனே தன்னுடைய சகோதரியை அந்த சஹாபிக்கு நிக்கா முடித்து கொடுத்தார்கள் என்பதாக பார்க்கிறோம். அருமையானவர்களே, இப்படி அல்லாஹினுடைய கட்டளைக்கு, பெருமானாருடைய வார்த்தைக்கு அப்படியே கட்டுப்படுவதற்கு தான் கட்டுப்படுவது இதுதான் ஹஜ்ஜு கற்றுத் தருகிற பிரதான பாடமாக இருக்கிறது. அதே போல மார்க்கத்தில் சொல்லப்படுகிறது, சில தொழுகைகளுக்கு பிறகு நஃபிலான இபாதத்துகள் கிடையாது, நஃபிலான தொழுகைகள் கிடையாது. ஃபஜருக்கு பிறகு சூரியன் உதயமாகும் வரை நஃபிலான தொழுகைகள் தொழக்கூடாது. அசருக்கு பிறகு சூரியன் உதயமாகும் வரை, சூரியன் மறையும் வரை நஃபிலான தொழுகைகள் தொழக்கூடாது. ஃபர்து வேண்டுமானாலும் தொழுகலாம், நஃபிலான இபாத் நஃபிலான தொழுகைகள் கிடையாது. ஆனா உமர் அவருடைய காலத்துல சில சஹாபாக்கள் அசருக்கு பிறகு நஃபில் தொழ ஆரம்பிச்சுட்டான், நஃபில் தொழ ஆரம்பிச்சுட்டான். ஹஸரத் உமர் அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? யாரெல்லாம் நஃபில் தொழுகிறார்களோ தன்னுடைய சாட்டை எடுத்து அந்த சஹாபாக்கள் அடிச்சாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, உமர் அவர்களே தொழுவதற்காகவா எங்களை அடிக்கிறீங்கன்னு கேட்டாங்க. தொழுவதற்காகவா எங்களை அடிக்கிறீர்கள்? உமர் அவர்கள் சொன்னார்கள், தொழுவதற்காக வேண்டி நான் உங்களை அடிக்கவில்லை, அல்லாஹ்வுடைய சுன்னத்திற்கு மாற்றம் செய்கிறீர்களே, பெருமானார் இப்போ தொழக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நீங்க தொழுகிறீங்களே, இந்த காரணத்தினால நான் அடிச்சேன்னு சொன்னாங்க. அதே சம்பவம் அலி அவருடைய காலத்தில் நடந்தது. ஹசரத் அலி அவர்கள் ஒரு முறை ஈதுகாவிற்கு செல்லுகிற போது ஒரு தொழு சஹாபி தொழுது கொண்டிருக்கிறார். ஈதுகாவுடைய மைதானத்தில் தொழக்கூடாது, நஃபிலான இபாதத்துகள் கிடையாது. ஈது தொழுகைக்கு முன்பாக எந்த விதமான நஃபிலான இபாதத்துகளும் நஃபிலான தொழுகைகள் கிடையாது. அவர் தொழுது கொண்டிருக்கிறார். உடனே இந்த பெருமான அலி அவர்கள் அந்த சஹாபியை கண்டித்தாங்க. சொன்னாங்க அந்த சஹாபி, ஐயோ அஸிபனல்லாஹு அலா ஸலாத்தி, அல்லாஹினுடைய கட்டளையாக்கப்பட்ட தொழுகையை தொழுவதற்காக என்ன அல்லாஹ் தண்டிச்சிருவான்னு கேட்டான். அலி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் தொழுவதற்காக வேண்டி தண்டிக்க மாட்டான், பெருமானாருடைய சுன்னத்திற்கு மாற்றம் செய்தீர்களே அதற்காக வேண்டி தண்டிப்பான் என்பதாக சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, ஆக ஹஜ் கற்றுத்தருகிற பிரதான பாடம் இதுதான். அல்லாஹ் கடமையாக்கப்பட்ட கடமையை அப்படியே நிறைவேற்றுவது, கடமையாக்கப்பட்ட கடமையை அப்படியே நிறைவேற்றுவது. எல்லோரும் ஹஜ்ஜுக்காக வேண்டி ஆசைப்படணும். அல்லாஹினுடைய காபாவை, புனித பைத்துல்லாவை பார்ப்பதற்கு ஆசைப்படணும், நியத்து செய்ய வேண்டும். நாங்கள் அடுத்த முறையாவது அல்லது எங்களுடைய வாழ்க்கையை முடிவதற்குள்ளாவது எவ்வளவு சீக்கிரம் ஹஜ் செய்ய முடியுமோ செஞ்சிடணும். பணக்காரர்கள் செல்வத்தை வைத்துக் கொண்டு அவர்கள் வீடு கட்டுவதற்காக வேண்டி, கல்யாணம் பண்ணுவதற்காக வேண்டி யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்குள்ளே எங்களுடைய மௌத்து வந்துருச்சுன்னு சொன்னா அல்லாஹினுடைய கடமையை நிறைவேற்றாமல் மௌத்தாகி விடுவோமே. அல்லாஹ் செல்வத்தை கொடுத்திருக்கிறார். ஒரு விஷயம், ஒரு அமல் கடன் வாங்கியாவது செய்யலாம், கடன் வாங்கியாவது ஒரு அமல் செய்யலாம் என்று சொன்னால் அது ஹஜ்ஜை நிறைவேற்றலாம் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார். கடன் வாங்கியாவது நிறைவேற்றலாம். ஏன்? அவர் காபாவில் போய் அந்த பைத்துல்லாவிடத்திலே சென்று அவர் கடனுக்காக வேண்டி துவா செய்தால் அவருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்கிறார். அதான் சொல்லி காட்டின ஆரம்ப ஹதீஸ்ல அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இந்த அவுஹு ஃபஅஜாபஹு. ஹஜ்ஜுக்காக வேண்டி செல்லுகிற போது முசாஃபா செய்யறோமா இல்லையா? ஏங்க முசாஃபா செய்யறோம்?
பெருமானார் சொன்ன ஹதீஸ் இது. இந்த அவுஹு ஃபஅஜாபஹு, நீங்கள் அவரிடத்திலே துஆ சொல்லி கேட்டுக்கொண்டால் அவர்கள் அங்கே போய் துஆ செய்தார்கள் என்று சொன்னால் அவருடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இனிஸ்தக்ஃபருஹு கஃபர லஹும், யாருக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுகிறாரோ அவர் பாவ மன்னிப்பு தேடினால் அவருடைய பாவ மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்பதாக சொல்லி காட்டினார். ஆக அருமையானவர்களே, ஹஜ் என்பது ஏதோ ஒரு சாதாரண கடமை அல்ல, பணக்காரர்கள் மட்டும் செய்யட்டும் என்று யோசிக்கக்கூடிய ஒரு கடமை அல்ல. எல்லோரும் நிய்யத்து வைக்க வேண்டும், ஆசைப்பட வேண்டும். மௌத்துக்குள்ளாக அல்லாஹினுடைய அந்த புனித ஆலயத்தை நான் பார்த்து விட்டு வர வேண்டும், என்னுடைய கண்கள் ரசித்து விட்டு வர வேண்டும், பெருமானாருக்கு சலாம் சொல்லிவிட்டு வர வேண்டும் என்று ஆசைப்படுவதுதான் ஹஜ்ஜினுடைய பிரதான நோக்கமாக இருக்கிறது என்பதை உலமாக்கள் சொல்லி தந்தாங்க. வல்ல ரஹ்மான் நிய்யத்து வைத்த எல்லா மனிதர்களுக்கும் மௌத்துக்குள்ளாக எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக அல்லாஹ் ஹஜ்ஜை செய்யக்கூடிய நண்பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. யாரெல்லாம் இந்த வருடம் ஹஜ்ஜுக்காக வேண்டி நிய்யத்து வைத்து செல்ல இருக்கிறார்களோ அவர்களுடைய சஃபரை லேசான முறையில் பாதுகாப்பானதாக அவர்கள் சென்று விட்டு ஊர் திரும்புவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. யாரெல்லாம் ஹஜ்ஜு செய்து விட்டார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு மீண்டும் செல்வத்தை கொடுத்து இன்னும் நிறைய ஹஜ்ஜு செய்யக்கூடிய ஒரு நற்பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.